தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவருடன் பேசிய விநாயகர் அப்படின்னு நீங்கள் சத்தம் கொடுக்கறது எனக்கு காதில் கேட்குது. பெரியவருடன் பேசிய விநாயகர். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி பெரியவா என் சொப்பனத்தில் வந்தால், கனவுல வந்தால், பெரியவா என்னோட பேசினா, பெரியவா நடந்த மாதிரியே இருந்தது, சொன்ன மாதிரியே இருந்தது, வச்ச மாதிரியே இருந்தது, நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். இப்போ பெரியவரோட பிள்ளையார் பேசின கதையைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், நடந்து நடந்து தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டு காலம் பத்து மாதம் இந்த மண்ணுலகில் நடந்து நடந்து தேய்ந்து அத்வைதத்தை இந்த மண்ணில் பரப்பிய பெருமை மகானுக்கே சாரும். மயிலாடுதுறையில் சுவாமி முகாமிட்டிருக்கார். ஒரு அதிகாலை வேளை, ஓடுகின்ற சலசலவென ஓடக்கூடிய அந்த அற்புதமான காவிரியில் ஸ்நானம் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பெரியவாளுக்கு நீர்நிலைகளை பார்த்தாலே கொஞ்சம் குஷி ஆயிடுவார். அதுவும் தன்னைய மறந்து ஸ்நானம் பண்ணுற போது கொஞ்சம் லயிச்சு போயிடுவார் பெரியவா. அவ்வளவு நீர்நிலைகள் மேலே பிரியம். இந்த காவேரி ஆற்றங்கரையில் ஸ்நானம் பண்ண போகக்கூடிய பரபரப்பில் இருந்ததுனால ஒரு கோவிலுடைய திருப்பணிக்கு மடத்து ஊழியர் ஒருத்தரை அழைச்சி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனுஷனை பார்த்துட்டு அந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வா, பெரியவா சொன்னான்னு இந்த கோவில் திருப்பணிக்கு கைங்கரியத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வான்னு சொன்னார். மடத்தில் முக்கியமான எந்த பணியாக இருந்தாலும் இந்த மாதிரி மனிதர் தான் போய் பேசுவார், எல்லாம் பண்ணுவார். அவர் பத்தடி போகும்போது பெரியவா ஜலத்துக்குள்ளேருந்து கையை தட்டியே இங்கே வா, மறந்துடாமல் விநாயகருக்கு சூரக்காய் போட்டுட்டு போ. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் நம்ம ஸ்கூட்டரில் போகும்போது பிள்ளையாருக்கு அப்படின்னு பிளேயிங் கிஸ் கொடுப்போம். திடீர்னு எக்ஸாம் வந்ததுன்னா அந்த எண்ணெயை தொட்டு நல்ல வெள்ளையாக இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் செவுத்துல எழுதிடுவோம். இல்லை திடீர்னு ஆறு சுற்றி சுற்றுவோம், திடீர்னு மோதகம் பண்ணி பிரசாதம் பண்ணுறேன்னு வேண்டிப்போம். இல்லை திடீர்னு அருகம்பு மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுவோம். ஏன்னா அன்றைக்கி குழந்தைகளுக்கு எக்ஸாம், இல்லை பசங்களுக்கு இன்டர்வியூ, இல்லாட்டி ஜாதக பரிவர்த்தனை பார்க்குறதுக்கு பெரியவா போகிறா. நமக்கு தேவைன்னா தான் பிள்ளையார்கிட்ட போவோம். அதுவும் சதுர்காயை விட்டுட்டு போனால் நம்முடைய காரியம் ஜெயமாகணும், வினைகள்லாம் தீர்ந்து போகணும். இதுதான் நம்மளுடைய வாழ்வியல் கான்செப்டாக இருந்திருக்கு. பெரியவா அந்த மடத்து ஊழியரை கூப்பிட்டு சொன்னார், எந்த காரியம் தொடங்கினாலும் நம்ம விநாயகருக்கு ஒரு சூரக்காய் விடுவோமே, விட்டுட்டு போனோம். ஆமாம், உத்தரவு பெரியவான்ட்டார்.
எல்லாம் முடிஞ்சது. இவர் நீராடினார், எல்லாம் முடிஞ்சது. சாயந்தரம் மடத்துக்கு எல்லா பூஜையெல்லாம் வந்தோன்னே ஓய்வு எடுத்துன்னு இருக்கார். இப்போ அந்த மடத்து ஊழியர் வந்தார். என்ன போன காரியம் என்னாச்சு, அந்த பிரமுகரை பார்த்தியான்னது. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். ஆமாம் ஆமாம், விநாயகருக்கு சூறக்கால்லாம் போட்டேன், விக்னத்தை உடைக்க வேண்டிய விநாயகர் விக்னத்தை உண்டு பண்ணிட்டார். வினை தீர்க்கும் விக்ன விநாயகா அப்படின்னு தான் சொல்லுவோம். எந்த வினையும் துன்பம் இல்லாமல் போகிற காரியம் பூர்த்தி ஆகணும், ஜெயமாகணுங்கிறதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன? விக்னத்தை தீர்க்க வேண்டிய விநாயகர் விக்னத்தை உண்டு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டார். பெரியவா ஒன்றுமே பேசலை, உள்ளே போயிட்டார் மௌனம் சாதிச்சுட்டு. இவனுக்கு உடம்பெல்லாம் வெள வெளுத்து போயிட்டது இந்த மடத்தில் சொன்னவருக்கு. ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லை. அதிகாலை அனுஷ்டானங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி பெரியவா அப்படி நீர்நிலைக்கு குளிக்க புறப்படும் போது, நமஸ்காரம் பெரியவா, பெரியவா மனநோகிறபடி பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு. நீ என்ன தப்பும் பண்ணலை, என்ன ஒரே ஒரு வார்த்தை சொன்ன, விநாயகர் விக்னத்தை தீர்க்கிறதுக்கு பதிலாக விக்னத்தை உண்டு பண்ணிட்டார்னு. எனக்கு அவர் கொடுக்க மாட்டார்னு தெரியுமே, ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமோ, நீ காயை உடைச்சிட்டு அவாத்துக்கு போகிறதுக்குள்ளே வேற ஒருத்தர் வந்து பெரியவா உத்தரவு போட்டால் அந்த கோயில் திருப்பணியுடைய மொத்த செலவையும் நான் ஏற்றுக்கிறேன், யாரையோ ஒருத்தரையும் கேட்டுட்டு சொல்லணும்னு இல்லையா, அவளை ஏன் கேட்டு நானே செய்கிறேன் நானே செய்கிறேன்னு ஒத்துன்ட்டார். நீ போனவன் இல்லேன்ட்டான், ஆனால் நீ கேட்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தன் தானாக வந்து முழு செலவையும் ஒத்துண்டான். உடனே அவர் கேட்டார், இது எப்படி பெரியவா உங்களுக்கு தெரியும்னா, நீ தான் சூரக்கா போட்டோன்னே விநாயகர் சொல்லிட்டாரே, அவன் போனது நடக்காது, போகிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட ஒத்துப்பான் பெரியவான்னு. என்ன கருணை! இந்த கருணாமூர்த்தியோடு கணநாதன் சொன்னதை அந்த ஊழியரிடம் சொன்னபோது கண்ணீர் பெருக்கெடுத்தது. இதுபோன்று ஆயிரம் அதிசயம் அற்புதம் நாளையும் தொடரும். பெரியவாச்சரணம்.